வணக்கம், welcome to Varnika news channel. கேரளாவில் திருவனந்தபுரத்தில் இருக்கிற பத்மநாப சுவாமி கோயில் உலகத்திலேயே ரொம்ப பணக்கார கோயில்னு சொல்லலாம். அங்க ஏபிசிடிஇஎஃப்னு மொத்தம் ஆறு ரகசிய அறைகள் இருக்கு. இதுல ஏ சி டி இ எஃப் அஞ்சு அறைகளையும் திறந்துட்டாங்க. ஆனா ஒரே ஒரு அறை மட்டும் திறக்காம இருக்கு. அதுதான் பி அறை. ஏன் அந்த அறையை திறக்காம வச்சிருக்காங்க? அந்த பி அறையில் உள்ள மர்மம் என்ன? அந்த அறையை திறந்தால் என்ன நடக்கும்னு இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பத்மநாப சுவாமி கோயிலில் திறக்கப்பட்ட ஐந்து அறைகளில் இருந்து பல லட்சம் கோடி மதிப்புள்ள தங்கம், வைரம், நவரத்தினங்கள், சிலைகள்னு எக்கச்சக்க பொக்கிஷங்கள் கிடைச்சது. ஆனா இந்த பிங்கிற ஒரு அறையை மட்டும் இன்னும் திறக்கவே அங்க இருக்கிற பெரிய மர்மம்.
இதுதான்.
ஏன் திறக்கலைன்னா இதை சுத்தி பல கதைகள், நம்பிக்கைகள் இருக்கு. இந்த அறையோட கதவுல பாம்புகள் செதுக்கப்பட்டிருக்கும். இது நாகபந்தம்ங்கிற ஒரு மந்திரத்தால பூட்டப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இந்த நாகபந்தத்தை கருட மந்திரம் தெரிஞ்ச ஒரு பெரிய ஞானியால மட்டும்தான் சரியா திறக்க முடியுமா? ஒருவேளை இந்த அறையை சரியான முறையில் திறக்காம பலவந்தமா திறந்தா நாட்டுக்கே ஆபத்து வரும், பெரும் பேரழிவு நடக்கும்னு ஒரு சாபம் இருக்குன்னு நம்புறாங்க. இந்த அறையை திறக்க முயற்சி செஞ்சவங்க குடும்பத்துக்கே கூட கெடுதல் வந்திருக்குங்கிற மாதிரி கதைகளும் உண்டு. சிலர் இந்த அறை கடலோட இணைக்கப்பட்டிருக்குன்னும் திறந்தா திருவனந்தபுரமே தண்ணியில மூழ்கிடும்னும் சொல்றாங்க. முன்னாடி ஒரு தடவை பஞ்ச காலத்துல இந்த அறையை திறக்க முயற்சி செஞ்சப்போ உள்ள இருந்து கடல் அலை சத்தம் கேட்டுச்சுன்னு ஒரு கதை இருக்கு. என்ன இருக்கு உள்ள? மற்ற அறைகளில் கிடைச்சதை விட பல மடங்கு பொக்கிஷங்கள், புதையல்கள் இந்த பி அறையில இருக்குன்னு சொல்றாங்க. சிலர் பழங்கால சுவடிகள், தெய்வீக ஆயுதங்கள், ஏன் ஒரு விமானம் கூட இருக்கலாம்னு கூட கற்பனையா பேசிக்கிறாங்க. திருவிதாங்கூர் மன்னர் குடும்பம் இந்த அறையை திறக்கக்கூடாதுன்னு ரொம்பவே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இது கோயிலுக்கு, தெய்வத்துக்கு கெடுதல்னு அவங்க நம்புறாங்க. மொத்தத்துல இந்த பி அறை ஒரு பெரும் மர்மமாவே இருக்கு. உள்ள என்ன இருக்கு? அதை ஏன் இன்னும் திறக்கல? திறந்தா என்ன ஆகும்னு நிறைய கேள்விகள் அப்படியே இருக்கு. அதனாலதான் இந்த பி அறை பத்தி மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஆர்வம் இருக்கு. இந்த பி அறையோட கதவு தான் பல மர்மங்களுக்கும் கட்டுக்கதைகளுக்கும் ஒரு முக்கிய காரணம். மத்த அறை கதவுகள் மாதிரி இது சாதாரணமாக திறக்கக்கூடியது இல்லையாம். அதுல இரும்பு தாழ்பாள், போல்ட் எதுவும் கிடையாதாம். ஒரு பெரிய பாம்பு உருவம் செதுக்கப்பட்டிருக்கும் கதவு அது. இதுதான் nagabandham அல்லது நாகபாசம்னு சொல்ற மந்திர பூட்டுன்னு நம்பப்படுது. பழங்கால நூல்கள் படி இந்த நாகபந்தத்தை கருட மந்திரத்தை உச்சாடனம் செய்து குறிப்பிட்ட ஒரு ஞானி மூலமா தான் திறக்க முடியுமா. அந்த மந்திரம் தெரிஞ்சவரு இந்த உலகத்துல இப்போ இல்லைன்னு சொல்றாங்க. பலவந்தமாக திறந்தால் ஆபத்து. ஒருவேளை இதை பலவந்தமாகவோ இயந்திரங்கள் பயன்படுத்தியோ திறக்க முயற்சி செஞ்சா அது பெரிய ஆப விளைவிக்கும்னு சொல்றாங்க. சுனாமி, பூகம்பம், வெள்ளம்னு பல இயற்கை சீற்றங்கள் வரலாம். நாட்டையே அழிக்கும் சாபம் இருக்குன்னு நம்பப்படுது. இந்த கதைகளை உண்மையாக்கும் விதமா சிலர் இந்த அறையை திறக்க முயற்சி செஞ்சப்போ அவங்களுக்கு உடல்நலக் குறைபாடு ஏற்பட்டதாகவும், குடும்பத்துல மரணங்கள் நிகழ்ந்ததாகவும், திருவனந்தபுரத்துல இயற்கை சீற்றங்கள் வந்ததாகவும் கதைகள் உலவுது. மற்ற அறைகளை விட பல மடங்கு அதிக தங்கம், வைரம், ரூபாய்கள் இருக்கலாம்னு எல்லாரும் உறுதியா நம்புறாங்க. ஒரு சில மதிப்பீடுகள் படி லட்சக்கணக்கான கோடி ரூபாய்க்கு மேல இருக்கும்னு சொல்றாங்க.
சில தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் இந்த அறைக்குள்ள மிக பழமையான விலைமதிப்பற்ற கலைப்பொருட்கள், தெய்வ சிலைகள், ஏன் சில மந்திர ஆற்றல் கொண்ட பொருட்கள் கூட இருக்கலாம்னு யூகிக்கிறாங்க. சிலர் இந்த அறையிலிருந்து ரகசிய சுரங்க பாதைகள் எங்கோ வெளி உலகிற்கு செல்வதாகவும் அது கோயில் கருவறையுடன் இணைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் கருதுகிறார்கள். ஒரு போராட்டம் இந்த அறையை திறக்க வேண்டும்னு ஒரு பக்கம் வழக்குகள் நடந்தாலும் மன்னர் குடும்பம் மற்றும் பல ஆன்மீகவாதிகள் இதை திறக்கவே கூடாதுன்னு உறுதியா இருக்கிறாங்க. இது வெறும் செல்வச் சேமிப்பு அறை மட்டுமல்ல, தெய்வீக ஆற்றல் நிறைந்த ஒரு இடம்னு அவங்க நம்புறாங்க. இந்த விவகாரம் உச்ச நீதிமன்றம் வரை சென்றது. ஆனால் அதன் மர்மம் இன்றும் தீர்க்கப்படாமல் உள்ளது. ஆக பத்மநாப சுவாமி கோயில் B அறை வெறும் பொக்கிஷம் நிறைந்த ஒரு அறையாக இல்லாமல் ஆழ்ந்த ஆன்மீக நம்பிக்கைகள், அச்சமூட்டும் சாபக்கதைகள் மற்றும் ஒரு தீர்க்கப்படாத மர்மம் என பல பரிமாணங்களை கொண்டதாகவே இருக்கிறது. இந்த B அறையை திறக்கலாமா வேண்டாமான்னு நிறைய விவாதங்கள் நடந்துச்சு. ஒரு கட்டத்துல உச்ச நீதிமன்றம் கூட இந்த அறையை திறக்கிறது பத்தி ஆராய்ஞ்சிச்சு. ஆனா மன்னர் குடும்பத்தினரும் சில ஆன்மீக பெரியவர்களும் இந்த அறை தெய்வீக முக்கியத்துவம் வாய்ந்ததுனும் அதை திறக்கக்கூடாதுன்னும் உறுதியா வாதிட்டாங்க. சாபக்கதைகளும் கடந்த கால சம்பவங்களும் இந்த முடிவுக்கு ஒரு முக்கிய காரணம்னு சொல்லலாம். இப்போதைக்கு உச்ச நீதிமன்றம் இந்த அறையை திறக்க எந்த உத்தரவும் பிறப்பிக்கல. B அறையின் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு யாராலையும் உறுதியா சொல்ல முடியாது. மர்மம் நீடிக்குமா? இப்போதைய நிலவரப்படி இந்த அறை ஒரு நிரந்தர மர்மமாகவே தொடரலாம். மக்கள் மனசில் இருக்கிற நம்பிக்கைகளையும் அச்சங்களையும் மீறி அதை திறக்கிறதுங்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. ஆராய்ச்சி சாத்தியமா? ஒருவேளை எதிர்காலத்துல எந்தவித ஆபத்தும் இல்லாம கதவுக்கும் கோயில் அமைப்புக்கும் எந்த பாதிப்பும் வராத மாதிரி தொழில்நுட்பம் கிடைச்சா உள்ளே என்ன இருக்குங்கிறதை எக்கரை மாதிரியான கருவிகள் மூலமா ஆராய முயற்சி பண்ணலாம். ஆனா அதுக்கும் கோயிலின் அனுமதி தேவைப்படும். வரலாற்று பொக்கிஷமா? உள்ள என்னதான் இருந்தாலும் அது வெறும் தங்கம் வைரம் மட்டுமல்லாமல் நமது கலாச்சாரத்துக்கும் வரலாறுக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த அரிய பொருட்கள் இருக்கலாம்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. பத்மநாப சுவாமி கோயில் B அறை வெறும் ஒரு கதவு மூடிய அறை இல்லாம ஒரு பெரிய கலாச்சார, ஆன்மீக, வரலாற்று புதிராகவே இன்றும் இருக்கு. இதன் மர்மம் இன்னும் பல காலத்துக்கு அப்படியே இருக்கும்னு தான் தோணுது. இந்த B அறையை பற்றி மக்கள் மத்தியில பலவிதமான கருத்துக்கள் இருக்கு. ஒரு சாரார் இவ்வளவு பெரிய புதையல் ஏன் பூட்டி வைக்கப்படணும், அதை நாட்டு நலனுக்காக பயன்படுத்தலாமேன்னு நினைக்கிறாங்க. கல்வி, சுகாதாரம், வறுமை ஒழிப்பு போன்ற திட்டங்களுக்கு இந்த செல்வத்தை பயன்படுத்தினால் நல்லா இருக்கும்னு சிலர் கருதுறாங்க. இன்னொரு சாரார் இது வெறும் பணம் இல்லை, இது தெய்வீக சக்தியுடன் தொடர்புடையது, இதை தொடுவது சாபத்தை கொண்டு வரும்னு உறுதியா நம்புறாங்க. கோயில் சொத்து தெய்வத்துக்கு சொந்தமானது, அதை யாரும் தொடக்கூடாதுங்கிறது அவங்களோட நிலைப்பாடு. இந்த மர்மம் காரணமாக கோயில் ஒரு பெரிய சுற்றுலா மையமாக மாறியிருக்கு. பல ஆராய்ச்சியாளர்களும் வரலாறு ஆர்வலர்களும் இந்த கோயிலையும் அதன் மர்மங்களையும் ஆராய விரும்புறாங்க. B அறையை பற்றிய விவாதம் இன்னும் நிக்கல.
ஒரு பக்கம் அதை திறக்க ஆதரவாகவும், இன்னொரு பக்கம் அதை மூடியே வைத்திருக்க ஆதரவாகவும் குரல்கள் ஒலிக்குது. இந்த நிலைமைக்கு காரணம் வெறும் செல்வ மதிப்பு மட்டுமல்ல, மக்களின் நம்பிக்கைகள், பாரம்பரியம், அச்சம் மற்றும் அறிவியல் ரீதியிலான கேள்விகள் எல்லாம் கலந்ததுதான். இந்த B அறை திறக்கப்படுமா இல்லையாங்கிறது எதிர்காலத்துல தான் தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், இந்த மர்மம் இப்போதைக்கு தீராது. மேலும் பல்வேறு தகவல்கள், செய்திகள் மற்றும் மர்மங்களுக்கு வர்ணிகா நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.